அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கார்த்திகை தீபத்தன்னைக்கு போட்டு விளக்கு ஏற்றின கோலம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் என்னாலே மாவலி சுற்றணும். மாவலி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு மாவலி நான் செஞ்சு கொடுத்தேன். எப்படி செஞ்சு கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் நடந்த ஒரு சின்ன தவறால் தான் என்னுடைய சேனலில் ஒரு வாரம் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதுவும் எதனாலன்னு பார்க்கலாம் வாங்க. மாவலி செய்யறதுக்கு முத பனங்குடுக்க சுட்டு எடுத்துக்கணும். அதுக்கு சின்னதாக பள்ளம் நோண்டி அதில் வச்சு தான் சுட்டு எடுப்பாங்க. மழை பெஞ்சு வீட்டை சுற்றி தண்ணி நிறைய நிற்கிறதுனால அதை மாதிரி பள்ளம் எடுக்க முடியாது. அதனால் நான் வீட்டில் இருந்த சின்னது ஒத்தடுப்பை எடுத்து வச்சு அதுக்கு மேலே மண் வர்ற பாண்டு வச்சுருக்கேன். அதில் கற்பூரம் ஒன்று வச்சு சின்ன சின்ன குச்சிகளை வச்சு மொதல் எரித்து விட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே ஆண் பனை மரத்தில் காய்க்கக்கூடிய இந்த காயை எடுத்துகிட்டு வந்து நல்லா வெயிலில் காய வச்சு இதை மாதிரி எரித்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வாழை இலையை போட்டு நல்லா மூடி வச்சாச்சு. ஒரு மணி நேரம் கழித்து அதை போய் எடுத்தோம்னா நல்லா காய் நெருப்பில் சுட்டு இருக்கும். அதுக்கு மேலே விட்டோம்னா சாம்பலாயிடும். அதை எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அரிசி வாங்குகிற ஒரு சாக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே எல்லாத்தையும் போட்டு கல் வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். கீழே போட்டு பொடி பண்ணோம்னா வீடு ஃபுல்லும் கறியாயிடும். பொடி பண்ண மாவை எடுத்து வாணலில் போட்டு லேசாக வறுத்து விட்டுக்கிட்டேன். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஈரப்பதமாகவே இருந்துச்சு. ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அதில் இருந்து நெருப்பு பொறி கொட்டாது. அதனால் வாணலில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் அதில் இருக்க ஈரம் எல்லாமே காஞ்சிடும். நல்லா நெருப்பு பொறி கொட்டும். அதை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அதே அரிசி பையை கீழே போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கு மேலே காட்டன் துணி தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். வேறு எந்த துணியும் யூஸ் பண்ணக்கூடாது. காட்டன் துணி யூஸ் பண்ணால் தான் சேஃப்டியாக இருக்கும். இதை மாதிரி காட்டன் துணி எடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கறித்தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த கறியை துணியில் நீட்டாக கொஞ்சம் சரிப்படுத்தி விட்டுட்டு நாலு சைடுமே துணியை மடிச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு மடிப்பை மடித்து இதை மாதிரி பொறுமையாக கையால் சுருட்டி எடுத்துக்கோங்க. மெதுவாகவே காமிச்சிருப்பேன், ஒன்று ஒன்றா காமிச்சிருப்பேன். அதை மாதிரி நீங்கள் மடித்து இதை மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். ஒரு கையால் டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு கையால் சுற்றிக்கிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு லூஸ் கொடுக்காம நல்லா டைட்டாகவே இருக்கும். மாவலி சுற்றும் போது நம்மளுக்கு அவுந்து விழாமல் இருக்கும். இதை மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். நல்லா சுற்றி எடுத்துட்டு ஒரு கட்டு கம்பி வச்சு நல்லா டைட் பண்ணி கட்டிக்கங்க. அப்படி இல்லைனா சணல் வச்சு கூட கட்டிக்கலாம். இதை மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் செய்த பனங்குடுக்கில் நிறைய பீஸே வந்திருக்கும். அப்படியே நான் விட்டுட்டு வேறு வேலை பார்த்ததுனால அது கொஞ்சம் சாம்பல் ஆயிடுச்சு. எனக்கு இந்த அளவுக்கு தான் பொடி கிடைச்சிது. அடுத்து பனை மட்டை எடுத்துக்கலாம். பனை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பனை மட்டையே வெட்டி எடுத்துக்கலாம். அந்த சைடில் முள் மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். அது எல்லாத்தையுமே ரெண்டு சைடு சீவி எடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட்டு தேவையோ அந்த அளவுக்கு வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்துட்டு அடி பக்கத்தில் இதை மாதிரி நாலாக வெட்டி எடுத்துக்குங்க. முதல்ல ஒரு சைடு வெட்டிக்குங்க, ரெண்டாவது மறுபடியும் இன்னொரு சைடு வெட்டி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவலியை அதில் வச்சு இதை மாதிரி ஒன்றா சேர்த்து கீழே ஒரு நல்ல கட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் கீழே விழாமல் இருக்கும். நல்லா டைட்டாகவே கட்டிக்கங்க. இதெல்லாம் சின்ன வயசில் செஞ்சுருக்கேன். கார்த்திகை தீபம் வந்தாலே ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து இதை மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு விளையாடிட்டு இருப்போம். பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க, இந்த வருஷம் செஞ்சு கொடுத்துட்டேன். நல்லா டைட்டாக கட்டிட்டேன். இப்போ மேலே நம்ம பிடிச்சிட்டு சுற்றுறதுக்கு இதை மாதிரி ரெண்டு சைடு கொஞ்சம் கொஞ்சம் அந்த பனை மட்டையை எடுத்து விட்டுட்டு அதுக்கு மேலே கயிறு போட்டு கட்டிக்குங்க. சூப்பரான மாவலியும் ரெடி ஆகிடுச்சு. இதை செய்யும்போது அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது அப்படின்ற மாதிரி இந்த பனை மட்டையிலே இதை மாதிரி வெட்டி அடிக்கத்தியால் இது மாதிரி தட்டி கொடுத்தாங்கன்னா இதை அடிக்கும்போது டப் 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 டப்புன்னு பட்டாசு மாதிரி சத்தம் கேட்கும். இதை மாதிரி நீங்கள் எத்தனை பேர் விளையாடி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சின்ன பசங்களுக்கு இதை மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பாங்க அப்போல்லாம் விளையாடுறதுக்கு. மாவலிலாம் ரெடி பண்ணிவிட்டு அதில் ஒரு கற்பூரம் வச்சு நெருப்பு நல்லா கனைஞ்சதுக்கப்புறம் மாவலி எல்லாருமே ஜாலியாக சுற்றியாச்சு. சுற்றின வீடியோலாம் உங்களுக்கு காமிக்கலை. எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் அவங்களே தனித்தனியாக சுற்றிட்டாங்க. அதை எடுத்து நான் ஷார்ட் வீடியோவில் அனுப்புனதுனால பெரியவங்க கூட தான் குழந்தைங்க நின்று சுற்றணும், சின்ன பிள்ளைங்க தனியாக சுற்றுறதுனால சேஃப்டி கிடையாதுன்னு என்னுடைய சேனலில் ஒரு வாரம் பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. வீடியோ போட முடியல. எனக்கு தெரியாமல் செஞ்ச தப்பு தான் இது. மறுபடியும் யூடியூப் சேனல்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். செஞ்சு கொடுத்த மாவலியை குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாகவே சுற்றினாங்க. பொரியும் நிறைய கொடுத்துச்சு அதிலிருந்து. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.